මංගලං රක්ඛන්තු සබ්බ දේවතා සබ්බ බුද්ධානුභාවේන සදා සොත්ති භවන්තු තේ භවතු සබ්බ මංගලං රක්ඛන්තු සබ්බ දේවතා සබ්බ ධම්මානුභාවේන සදා සොත්ති.
හරි. ඇති ඇති එච්චරයි.
அதே போன்று பாராளுமன்ற தேர்தலிலும் எங்களோடு கைகோர்த்து எமது இந்த அரசியல் செயற்பாடுகளில் எங்களோடு கைகோர்த்து எமது வேலைகளையும் நீங்களும் சேர்ந்து நாம் முன்னெடுத்து சென்றதனால் நாம் அநேகமான பாராளுமன்ற உறுப்பினர்களை, ஐந்து பாராளுமன்ற உறுப்பினர்களை நம்ம பாராளுமன்றத்துக்கு அனுப்பினோம். அதனைத் தொடர்ந்து உள்ளூராட்சி சபைகளுக்கான தேர்தலிலே நமக்கும் போட்டியிட்டு வெற்றி பெறக்கூடிய ஒரு சந்தர்ப்பத்தை வழங்கியது நீங்கள். எனவே உங்களுக்கு எங்களுடைய மனமார்ந்த நாம் இப்பொழுது தேசிய மக்கள் சக்தி என்ற அடிப்படையில் இந்த சபையை நாங்கள் பொறுப்பேற்றிருக்கின்றோம். அதன் தவிசாளராக என்னை தெரிவு செய்த வாக்களித்த உங்களுக்கும் சபையில் எனக்கு வாக்களித்த அனைத்து உறுப்பினர் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றியை எனது சார்பிலும் தேசிய மக்கள் சக்தி சார்பிலும் தெரிவித்துக் கொள்கிறேன். கடந்த காலங்களிலே நாங்கள் இந்த தேர்தலில் வெற்றி பெற்ற பிறகு சமூக வலைதளங்களிலே பல்வேறு விதமான பொய் பிரச்சாரங்கள், போலி கதைகள், கட்டுக்கதைகளை அவர்கள் அவிழ்த்து விட்டிருந்தார்கள். எது எவ்வாறு எனினும் அவை அனைத்தும் பொய்யானவையே தவிர உண்மையானவை அல்ல. மாறாக நாங்கள் எங்களுடைய தேசிய மக்கள் சக்தியின் உறுப்பினர்கள் கைகோர்த்து ஒரு முகமாக நாங்கள் இந்த களத்திலே நிற்கின்றோம். நாங்கள் தேசிய மக்கள் சக்தியின் அரசின் கீழ் இந்த சபையை முன்னெடுத்து செல்வதற்கும் அபிவிருத்தி திட்டங்களை முன்னெடுத்து செல்வதற்கும் நாங்கள் உறுதி பூண்டிருக்கின்றோம். அதற்கு எங்களுக்கு ஆலோசனைகளையும் வழித வழிகாட்டுதல்களையும் வழங்கிய எமது தேசிய மக்கள் சக்தியின் அரசியல் பிரமுகர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள், ஏனைய அமைச்சர்கள், ஏனைய இணைப்பாளர்கள் அனைவருக்கும் நான் இந்த சந்தர்ப்பத்திலே எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். தேசிய மக்கள் சக்தி என்ற அடிப்படையிலே நோர்வூட் பிரதேச சபை மிக தலை சிறந்த ஒரு பிரதேச சபையாக இனிவரும் காலங்களில் மிளிரும் என்பதோடு இதுவரை காலமும் ஊழல் நிறைந்ததாக இருந்த இந்த பிரதேச சபையை ஊழல்களை களைந்து ஒரு புனிதமான ஒரு புனிதமான ஒரு சபையாக இந்த சபையை மாற்றுவோம் என்பதை நான் உங்கள் மத்தியில் உறுதியாக சொல்கின்றேன். இந்த சபையிலிருந்து ஒரு கடுகளவேனும் ஒரு பொருளை நான் எங்களுக்காக எடுத்து செல்ல மாட்டோம் என்பதோடு இங்கே இருக்கும் நிதியையும் ஏனைய வளங்களையும் வீண் விரயம் செய்ய மாட்டோம் என்பதோடு அவற்றின் ஊடாக பொதுமக்களாகிய உங்களுக்கு சிறந்த பலனை பெற்றுத் தருவோம் என்ற செய்தியையும் உங்களுக்கு கூறிக்கொள்ள விரும்புகின்றேன். அது මේ